Hello hello hello, BJP தோற்கடிப்போம் பிஜேபி. கேக்குது கேக்குது கேக்குது, இப்பதான் கேக்குது, கரெக்டா கேக்குது. எனதருமை வாக்காளர் பெருமக்களே, இந்தியா கூட்டணியை ஆதரிப்போம், பாசிச பிஜேபி தோற்கடிப்போம். பாசிசம்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல பின்னோக்கி ஒரு 1930 வரைக்கும் போகணும். போனா ஜெர்மன்ல ஹிட்லர்னு ஒருத்தர் இருந்தாப்ல. என்ன பண்ணான்னா, ஜெர்மனில இருந்த மக்கள்கிட்ட எல்லாம் போய் யூத மதத்தவங்க எல்லாம் வந்து மோசமானவங்க, அவங்கெல்லாம் நாட்டுக்கே விரோதி, அவங்கெல்லாம் நாட்டை வந்து சீரழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் வந்து எரிச்சு கொன்னாப்ல. அது மட்டும் பண்ணல, அப்படி எரிச்சு கொன்னுட்டு அங்க இருந்த மக்கள் எல்லாம் வந்து யூத மதத்துக்கு எதிராக திருப்பிட்டு என்ன பண்ணாருன்னா, அங்க இருந்த முதலாளிகளுக்கு ஆதரவா பல திட்டங்களை கொண்டு வந்து அங்க இருந்த நாட்டு மக்களை அதை எதிர்த்து கேள்வி கேட்டா அதை வந்து தடுத்தாரு. அது அவங்களையும் வந்து கொல்றது, அவங்கள மேல பல பரிசோதனைகள் பண்றது, அதெல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கண்ணுல இருந்து ரத்தம் வரும். அவ்வளவுதான் நிறைய கொடுமைகளை நிகழ்த்தினாரு. அதை தான் வந்து பாசிசம் அப்படிங்கிறது வரையறுத்து வச்சிருக்காங்க. இப்போ நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்குது. நம்ம நாட்டுல இஸ்லாமியர்களை வந்து நமக்கு எதிரானவங்கன்னு வந்து வரையறுத்து வச்சிருக்காங்களா? வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க எல்லாம் வந்து எரிச்சு கொன்னாங்களா? கொன்னாங்க. குஜராத்ல வந்து மோடி வந்து ஆட்சியில இருந்தப்போ என்ன ஏதுன்னு கூட கேட்க முடியாத அளவுக்கு அவ்வளவு பேர்த்த எரிச்சு கொன்னாரு. இன்னைய வரைக்கும் அது என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றது வெளியிலேயே வரல. அது டாக்குமெண்ட்ரியா எடுத்து வெளில விட்டா அந்த டாக்குமெண்ட்ரியா கூட வெளில விட மாட்டாங்க, அவ்வளவு பிரச்சனை பண்றாங்க. அப்படி இது போயிட்டு இருக்கு, சொல்றாங்களா? அதே மாதிரி முதலாளிகள்கிட்ட போய் இவரு அவங்களுக்கு ஆதரவா பல திட்டங்கள் கொண்டு வராரா? அதானி அம்பானிக்கு ஆதரவா நிறைய கொண்டு வராரா? இது டாட்டாக்கு ஆதரவா வந்து நம்ம கிட்ட இருந்த பிளைட் எல்லாம் வித்தாரா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரா? பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் இது இது பண்றாரா? நம்ம போராட போனா நம்மளை எதிர்த்து இது பண்றாரா? நம்மளே சுட்டுக் கொல்றாரா? அதையும் பண்ணிட்டு இருக்காரு. விவசாயிகள் போராட போனாங்கன்னா அவங்கள அங்க பல இது கண்ணீர் குண்டுகள் போடுறது, அந்த மாதிரி தண்ணி அடிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களும் செத்து போறாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அவரும் பண்ணிட்டாரு. இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அவர் பண்ணல. என்ன பண்ணலன்னா, ஹிட்லர் வந்து தன்னை வந்து சர்வாதிகாரி அப்படின்னு அறிவிச்சுட்டாருங்க. இங்க வந்து ஒரு அளவுக்கு பண்ணிட்டாரு. இங்க இருந்து செங்கோல்லாம் கொண்டு போய் வச்சு முடியாட்சி பண்ண மாதிரி கொண்டு போய் செங்கோல் அங்க கொண்டு வச்சு பதவியெல்லாம் ஏத்துக்கிட்டாரு. ஆனா இன்னும் நான் தான் சர்வாதிகாரி அப்படின்னு அறிவிக்கல. இந்த தடவை ஜெயிச்சாருன்னா கண்டிப்பா அறிவிச்சிருவாரு. இந்த தடவை அதுக்கு ஜெயிக்காம இருக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம அவங்களுக்கு எதிராக ஓட்டு போடணும். ஆனா அவங்க வந்து நம்மள்ட்ட வந்து ஓட்டு கேட்கும் போது எப்படி கேட்கறாங்கன்னா, எல்லா கட்சியும் வந்து ஓட்டு கேட்கும் போது என்ன சொல்லி கேட்பாங்க? நாங்க பண்ண நல்லதெல்லாம் சொல்லி கேட்கிறோம் அப்படின்னு கேட்பாங்க. யாரா இருந்தாலும் அதெல்லாம் சொல்லி கேட்பாங்க. ஆனா இவங்க மட்டும் அவங்க பண்ண நல்லதை சொல்ல மாட்டாங்க, அடுத்தவ மேல இருக்க குற்றத்தை தான் சொல்லுவாங்க. எல்கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி மிஸ் மிஸ் நான் பண்ணல மிஸ், அவன் தான் பண்ணா மிஸ்ங்கிற மாதிரியே பேசிட்டு இருப்பானுங்க.
எப்ப பார்த்தாலும் அவன் பண்ணிட்டான், அவன் இது பண்ணிட்டான், அவன் ஊழல் பண்ணிட்டான், 2G ஊழல் பண்ணி வச்சு திமுக, அது சுப்ரீம் கோர்ட்ல போய் தீர்ப்பே ஆகி அது இல்லைன்னு சொல்லி வெளியே வந்துட்டாரு. அவர் எம்பியாவே நிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் 2G 2G பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. அவரை வந்து பரம்பரை அரசியல் பண்றாங்க, நாங்க அதெல்லாம் பண்ண மாட்டோம்னு அடுத்தவன் பண்ற பிரச்சனையே சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம பண்ண பிரச்சனையே சொல்ல மாட்டாங்க. அவன் சொல்லுவானா, என்ன பண்ணிருக்கான் அவன், சொல்றதுக்கு எதுவுமே இல்லையே. நான் சொல்றேன், அவங்க பண்ணதெல்லாம் நான் சொல்றேன், அதுக்கு தானே நான் இருக்கேன். ஒன்றிய அரசு செய்த ஒப்பற்ற சாதனைகள் இல்ல ஒப்பற்ற உருட்டுகள் ஒவ்வொன்னா வந்து உருட்டி காட்டுறேன். ஆரம்பத்துல வந்து ஆகச்சிறந்த உருட்டு, ஓப்பனிங்ல ஆரம்பிக்கும் போது 6 அடிக்கிற மாதிரி ஒண்ணு ஆரம்பிச்சாப்புல, டிமானிட்டைசேஷன் அப்படின்னாரு. நைட்டு நல்லா எல்லாரும் சந்தோஷமா இருந்துட்டு இருந்தப்போ வீட்டுல 8 மணிக்கு நியூஸை போட்டு பார்த்தோம்னா, tomorrow onwards hey 1500 rupees note hey illegal hey அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்படியே ஒரு நிமிஷத்துல எல்லாம் ஆடி போயிட்டோம். என்னடா டக்குன்னு இப்படி அறிவிச்சிட்டாரு அப்படின்னு. நிறைய பேர் வந்து ஒரு பக்கம் ஆதரவா பேசுறாங்க, 1000 500 எல்லாம் செல்லாருன்னு அறிவிச்சிட்டாரு, கருப்பு பணம் எல்லாம் வெளில வந்துரும், உள்ள இருந்த பணம் எல்லாம் அப்படி வந்துரும் இப்படி வந்துரும், அவ்வளவுதான் இந்தியா எங்கேயோ போயிட போகுது, இன்னும் ஒரு 6 மாசம் தான் அப்படி இப்படின்னாங்க. நானும் நம்பி பிஜேபிக்கு முட்டுகளா கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி வந்துரும் போல் இருக்கு எல்லாம் அப்படின்னு. கடைசியில பார்த்தா அது நடந்து முடிஞ்சு இவ்வளவு நாள் ஆச்சு, ஒண்ணுமே வரல. 15 லட்சம் ரூபா வேற போடுறேன்னு சொன்னாருங்க. அதெல்லாம் ஊழல் பணத்தெல்லாம் வெளில எடுத்துட்டு வந்துட்டான். இன்னும் 15 லட்சம் வரல. நான் இன்னைய வரைக்கும் போன் எடுத்து பார்த்துட்டு தான் இருக்கேன். எப்ப பார்த்தாலும் 2 3 சைபர் 2 3 சைபர் அது மட்டும் தான் இருக்குங்க. இதுல 4வது சைபர் கூட வர மாட்டேங்குது. 15 லட்சம் வருதான் நான் இன்னும் பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் வரவே இல்லை. அப்படிதான் போயிட்டு இருக்கு நிலைமை. இதுல அவரு அதெல்லாத்தையும் கூட மன்னிச்சிருவாங்க, அவர் அந்த மாதிரி உருட்டினதெல்லாம் கூட மன்னிச்சிருவாங்க. ஆனா வந்து அந்த மாதிரி அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொன்னு சொன்னாரு பாத்தீங்களா, அப்படியே அழுதுகிட்டே சொன்னாருங்க. உண்மையிலுமே நானே கண் கலங்கி போயிட்டேன். அவங்க என்ன கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி அழுதாரு. இன்னைய வரைக்கும் பாத்துருக்கேன், அந்த ஆள் மட்டும்தான் எல்லாத்தையும் கொன்றுருக்காரு, அதனால யாருமே கொல்லி நான் பார்த்தது இல்ல. அப்படி பண்ணி அழுதாரு. யாரு தாங்க கொல்ல போறாங்க இன்னை வரைக்கும் நான் கண்டுபிடிக்க முடியல. 10 வருஷம் ஆச்சு போச்சு, முடிவு போகுது. ஆனா இன்னும் யாரு அவரை கொல்ல போறாங்கன்னு என்னால கண்டே பிடிக்க முடியல. அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. முதல் உருட்டு டிமானிட்டைசேஷனா, ரெண்டாவது உருட்டு இவங்க இளவெடுத்தவனுங்க எதை கொண்டு வந்தாலும் நைட் 12 மணிக்கு தான் கொண்டு வருவாங்க. எங்க அம்மா ஒண்ணு சொல்லுவாங்க, நைட் 12 மணிக்கு மேல எதையும் செய்யாதடா, விளங்காம போயிரும் அப்படின்னு. அந்த மாதிரி இவனுங்க எல்லா செய்யறதும் விளங்காம போறது செய்யறதெல்லாம் 12 மணிக்கு மேலதான் கொண்டு வருவாங்க. ஜிஎஸ்டி அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டி கொண்டு வந்தப்போ ஆக ஓக அற்புத திட்டம், எல்லா டாக்ஸி வந்து ஒரே டாக்ஸி கீழே கொண்டு வராங்க, அதனால வந்து நமக்கு நிறைய கம்மியாகும், நிறைய இதாகும் அப்படி இப்படின்னாங்க. அதுல நிறைய வளர்ச்சி அடையும், இப்ப போற நிதியெல்லாம் வந்து நமக்கு அப்படியே டபுள் மடங்கா திருப்பி கொடுப்பாங்க ஒன்றிய அரசு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில இப்ப எவ்வளவு கொடுத்தாங்கன்னு கேட்டா 2 ரூபா வாங்கிட்டு பைசா கணக்குல திருப்பி கொடுத்தேன்னாங்க. 10 ரூபா காயினே செல்லாதுங்க எங்க ஊர்ல. பைசா வச்சுட்டு என்னங்க பண்றது? பைசா வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஜிஎஸ்டில அப்படி ஒண்ணு உருட்டி அது ஒண்ணு போயிடுச்சு. இப்போ வழக்கறிஞர்லாம் வேற சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களா, அதனால அவங்க கொண்டு வந்த சட்டங்களை பத்தி எல்லாம் நான் வந்து பேசுறதுல கடமைப்பட்டிருக்கேன்.
திருத்த சட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சட்டங்கள் கொண்டு வந்தாங்க பிஜேபி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம். எல்லா திருத்த சட்டத்திலயுமே வந்து அதுல இருக்க நல்ல விஷயத்தை பூரா திருத்திட்டு அதெல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுல இருக்க கெட்ட விஷயத்தை மட்டும் தூக்கி நிறுத்தி அதுலயும் இன்னும் மக்களுக்கு விரோதமா என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் சேர்த்துட்டு திருத்த சட்டம் அப்படின்னு கொண்டு வருவாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே CAA அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் பில் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்து அதுல வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம சுத்தி இருக்க நாடுகள்ல வந்து நிறைய இந்துக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து சிட்டிசன்ஷிப் கொடுக்கணும், அதனால அங்கிருந்து வர அகதிகளுக்கெல்லாம் வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் பில் மூலமா கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. அங்க இருந்து முஸ்லீம் வராங்களா அவங்களுக்கு கொடுப்பீங்களா, அது தரமாட்டோம் அப்படின்னானுங்க. சரி, இவனுங்க எப்பவுமே அப்படிதானே பண்ணுவானுங்க, விட்டுட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டா இலங்கையில இருக்கவங்களும் இந்துக்கள் தானே, அதே தமிழர்கள் இந்துக்கள் தானே, அவங்க வந்தா தரமாட்டானுங்க. ஏன்? ஏன்னா அங்க வந்து முஸ்லீம் யாரும் வரதில்லை. இவனுங்களோட இது வந்து இந்துக்களுக்கு நல்லது பண்ணுங்கிறது இல்ல, முஸ்லீம்களை வெறுக்கணும். இவங்களோட அடிப்படை சித்தாந்தமே அதுதான், முஸ்லீம்களை வெறுக்கணும் அப்படிங்கறதான். அதை இது பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. இப்ப இந்த CAA வந்து அமலாச்சுன்னா NRCன்னு ஒண்ணு கொண்டு வருவாங்க, நேஷனல் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வருவாங்க. அதை வச்சு சிட்டிசன்ஷிப்ல இவங்கெல்லாம் இருக்காங்க இவங்கெல்லாம் இல்ல அப்படிங்கறத சொல்லி அங்க இருக்க நம்ம ஊர்ல தெரியாது, ஆனா அங்க அசாமு, வெஸ்ட் பெங்கால் அந்த மாதிரி மாநிலத்துல எல்லாம் வந்து நிறைய பேர் அடையாளமே இல்லாம நிறைய இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாம் இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னா அவங்க எல்லாம் வந்து இந்தியாக்காரங்களாவே இருக்க மாட்டாங்க, அவங்க எல்லாம் அகதிகள்னு சொல்லி திருப்பி அவங்க ஊருக்கே அனுப்பி விட்டுறலாம். அவங்க ஊர்னா எந்த ஊர், பங்களாதேஷ் பாகிஸ்தான்ல போய் திருப்பி போனா சேர்த்துக்குவாங்களா? அங்கெல்லாம் அகதி ஆல்ரெடி அங்க வந்து பின்தங்கி தான் இருக்காங்க, அவங்களே அகதி மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க இருந்து அனுப்பி விடுறவங்களை சேர்த்துக்காங்களா? கண்டிப்பா சேர்த்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மொத்தமா அவங்க எல்லாம் அனுப்புறதுதான் இந்த இது CAA. அடுத்து வேளாண் திருத்த சட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதை பத்தி நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க. ஒரு வருஷமா போராடினாங்க, ஒரு வருஷமா போராடி அவ்வளவு உயிர்களை பறி கொடுத்து அதுக்கப்புறமா வந்து கூலா வந்து நான் எடுத்துக்கிறோம் அப்படின்னாங்க. இப்ப திருப்பி டெல்லி சலோ 2.1 சொல்லி விவசாயிகள் இங்க இருந்து அங்க போறாங்க. இந்திய ராணுவ எல்லையில இருக்க பாதுகாப்பை விட டெல்லி அவ்வளவு பாதுகாப்பா வச்சிருக்காங்க. டெல்லியில என்ன இருக்குன்னு தெரியல. அப்படி ஒரு ஆட்சியாளர்னா ஒரு மக்கள் வந்து இந்த விஷயத்துக்காக போராடுறாங்கன்னா எதுக்காக போராடுறீங்க, ஏன் போராடுறீங்க அப்படின்னு முன்னாடி வந்து கேட்கணுமா கேட்க கூடாதா? அதெல்லாம் கேட்க மாட்டாரு இவரு. நம்மளை சுத்தி ஒரு அரண் அமைச்சிட்டு கோட்டைக்குள்ள போய் இவர் உட்காந்துக்குவாரு. ஏன்னா இவர் ராஜா பாருங்க, அதனால இவர் பாதுகாப்பா இருப்பாரு. அந்த ராஜாவை இறக்கணும்னு தான் சொல்லி இப்ப நாங்க பேசிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தொடர்ந்து திருத்த சட்டங்கள்னு கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து எல்லாமே மக்கள் விரோத சட்டமாவே போயிடுச்சு. சரி, இதெல்லாம் தான் போச்சு, எங்க எப்படியோ போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா எனக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஒண்ணு பண்ணாங்கங்க. குற்றவியல் திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லி 3 சட்டம் பாஸ் பண்ணாங்க. பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷிக் சன்ஹிதா, பாரதிய சாட்சிய சன்ஹிதா அப்படின்னு. இதை நான் மனப்பாடம் பண்ணி சொல்றதுக்கு இங்க இருந்து அங்க வந்து நடக்கிறதுக்குள்ள ஒரு 20 தடவை சொல்லி பார்த்திருப்பேன். அப்பதான் வந்து என்னால வந்து உளறியாவது சொல்ல முடியுது. அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இதுல இருக்க இதெல்லாம் வந்து என்னத்துக்காக மாத்தினாங்கன்னாமா, இது வந்து காலனியலிசத்தால, அதாவது காலனி ஆதிக்கத்துல பிரிட்டிஷ்காரங்கிட்ட இருந்த காலத்துல இருந்து ஒரே சட்டமா இருக்கு, இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம இதை மாத்துவோம், அதனால இதை பேரு மாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மட்டும் மாத்திட்டு உள்ள இருக்கிறலாம் அதே தான் போட்டிருக்காங்க. போட்டுறது மட்டும் இல்லாம இதுல எங்களை மாதிரி ஆட்களுக்கு, அதாவது மக்களுக்காக உங்களுக்காக முன்னாடி நிக்கிறோம் பாத்தீங்களா, எங்களை மாதிரி ஆட்களுக்கு எதிராக நிறைய விஷயங்களை சேர்த்திருக்காங்க. தேச துரோக குற்றத்தை வந்து இல்ல அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு மக்களுக்கு எதிராக, மக்களுக்கு ஆதரவா வந்து இந்த மாதிரி குரல் கொடுத்தாலே வந்து அது தேச துரோகம் மாதிரி கருதப்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த இதுல சேர்த்திருக்காங்க. சரி, இந்த இதெல்லாம் பண்றீங்களேயா, சிபிசின்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா, அதுக்கு வந்து நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா 1908ல பாஸ் பண்ணதுங்க சிபிசி. அதுவும் வந்து வெள்ளக்காரன் காலத்துல வெள்ளக்காரன் கொண்டு வந்ததுதான். அதுல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இப்போ அந்த அக்கா வந்து டீ கடை வச்சு இந்த கடை வச்சிருக்காங்கல்ல, அதுல முன்னாடி இருக்க இடம் நான் என்னதுன்னு சொல்லி கேஸ் போட்டோம்னா அந்த கேஸ் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேல நான் நடத்த முடியும். அவ்வளவு கேவலமா இருக்கு சிபிசி. அதை மாத்துவீங்களாடான்னா அதை மாத்த மாட்டானுங்க. ஏன்னா அதுல அவனுங்களுக்கு எதுவுமே ஆதாயம் பாக்குற மாதிரி எதுவுமே இல்லையே. ஆனா அதெல்லாம் மாத்த மாட்டாங்க. இந்த மாதிரி எதை செய்யணுமோ அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் தான் செய்வாங்க. சரி, இதெல்லாம் தான் திருத்துறாங்க அப்படின்னா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கிடைச்ச கதையா இன்னைக்கு வந்து அண்ணல் அம்பேத்கரோட பிறந்த நாள். அவரு எழுதி கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தினாலதான் நான் இங்க நிக்கிறேன். நம்மள பல பேர் இந்த மாதிரி நிலைமைக்கு வந்து நிற்கிறோம். இந்த மாதிரி இடத்துல நின்று பேச முடியுது, உரிமை இருக்கு, பேச்சு உரிமை இருக்கு. இந்த மாதிரி நிறைய உரிமைகள் வந்து அவர் எழுதுனதுலாம் இருக்கு. அதை மொத்தமா அடிப்படையில இருந்தே மாத்துற மாதிரி ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்களாமா. அதை வந்து நான் சொல்லல, அவங்க கட்சி ஆளே வந்து வெளில வந்து ஒத்துக்கிட்டு இருக்காரு. மனுஸ்மிருதி அடிப்படையில், நல்லா கேட்டுக்கோங்க, மனுஸ்மிருதி அடிப்படையில். என்ன மனுஸ்மிருதி? சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே அப்படின்னு சொன்னார்ல, அந்த மனுஸ்மிருதி அடிப்படையில ஒரு சட்டத்தை ஏற்றி வச்சிருக்காங்க. அதை தான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டமாவே இம்ப்ளீட் பண்ண போறாங்களாமா. அது இன்னும் பெரிய குத்தா இருக்க போகுது அப்படிங்கறது தெரியல. தொடர்ந்து நமக்கு எதிராக தான் பல இதுல செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் விட படிச்சு ஏதாவது ஒரு இதுல முன்னேறலான்னு உள்ள போனா, டாக்டர் ஆகலான்னு முடிவு பண்ணி உள்ள போனா நீட்டுன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. என்னங்க நீட் அப்படின்னா, அது தரமான மருத்துவர்களை வந்து உருவாக்குமாமா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்படி பார்த்தா மாணவி அனிதா வந்து 12th 1200க்கு 1170க்கு மேல எடுத்திருந்தாங்க. அவங்க வந்து தரமான மருத்துவராக இருந்திருக்கணுமா வேணாமா? ஆனா அவங்களால ஆக முடியல, தற்கொலை பண்ணிட்டாங்க. இன்னைய வரைக்கும் பல மாணவர்கள் இதனால தற்கொலை பண்ணிட்டு செத்துருக்காங்க நீட்டுனால. இது முன்னாடி வந்த எந்த சட்டத்தினாலையும் இந்த மாதிரி வந்து மாணவர்கள் தற்கொலை பண்ணிட்டு செத்ததே இல்லை. பப்ளிக் எக்ஸாம் அப்போ பயம் இருக்கும், சில பேர் இருப்பாங்க. ஆனா அதுவும் இப்ப எல்லாம் குறைஞ்சிட்டு வர காலத்துல திருப்பி வந்து இவங்க உள்ள விடக்கூடாது, இவங்க எல்லாம் படிக்கவே விடக்கூடாதுங்கிற அடிப்படை இதுல வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நீட்டோட இன்னொரு முக்கியமான குறைபாடு என்னன்னா வந்து அது பர்சன்டேஜ் சிஸ்டத்தை வச்சு அடிப்படையில இருக்கிறது இல்ல, பர்சன்டைல் சிஸ்டம். அதாவது அதுல ஒரு அடிப்படையில பாஸ் ஆகிறதுக்கு ஒரு நம்பர் வச்சிருப்பாங்க. அதுல இருந்து அதோட ஹையஸ்ட் மார்க் 720ன்னு நினைக்கிறேன், அது வரைக்கும் எல்லாருமே ஒரே இதாக தான் கருதப்படுவாங்க. அதான் பர்சன்டைல் சிஸ்டம் அப்படிங்கிறது. இதுல நான் வந்து அந்த கம்மியான இது 125ன்னு வச்சுக்கோங்க. இப்ப அதை நான் எடுத்துட்டேன்னா எனக்கும் ஒரே மதிப்பு தான் இருக்கும், 720 எடுத்தவனுக்கும் ஒரே மதிப்பு தான் இருக்கணும். அந்த 120 எடுக்கிறதுக்கே நான் கஷ்டப்படணும். நிறைய இடத்துல போய் கோச்சிங் கிளாஸ்ல பணம் கட்டி அது கட்டி இது கட்டி இதெல்லாம் பண்ணாதான் 4 கோச்சிங் கிளாஸ்ல சேர்ந்து படிச்சாதான் வந்து இதே ஆக முடியும். ஆனா அந்த 120 எடுத்துட்டு என்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா நான் எந்த காலேஜ்ல வேணா போய் சேர்ந்துக்கலாம். இப்படி இருக்க இதுல வந்து எப்படி ஒரு தரமான மருத்துவர் உருவாக்க முடியும்? இதுல இன்னொன்னு வேற, இன்னொரு கூத்து வேற பண்ணாங்க. இதுலயே வந்து மாஸ்டர்ஸ் டிகிரி படிச்சோம்னா வந்து 0% இருந்தா கூட போதும், மாஸ்டர் டிகிரி படிச்சுக்கலாம் அப்படின்னாங்க. என்ன சொன்ன கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க? தரமான மருத்துவர்களை உருவாக்க போறோம் அப்படின்னாங்க. ஆனா 0% 0 மார்க் எடுத்தவன் வந்து தரமான மருத்துவர் ஆயிடுவானா அப்படிங்கறது எனக்கு தெரியல. நீங்களே முடிவு பண்ணுங்க, நீங்களே சொல்லுங்க. சரி, டாக்டரா தான் பெரிய படிப்பு, போய் ஆர்ட்ஸ் காலேஜ்ல ஏதோ ஒரு இதோ பிஎஸ்சியோ பிகாமோ ஏதோ படிச்சுட்டு நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா கியூட் அப்படின்னு ஒண்ணு சொல்லி கொண்டு வரோம். எங்க போனாலும் அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை, நம்ம படிக்கவே கூடாது, கடைசி வரைக்கும் இப்படியே இருந்து செத்து போயிடணும் அப்படின்ற மாதிரியே நடந்துக்கிறானுங்க. சரி, இவங்க எல்லாம் தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோயிலுக்குள்ள பாத்தீங்கன்னா அழகா குழந்தைங்களாம் விளையாண்டுருக்காங்க. கிச்சு கிச்சு தாம்பாளம் அதெல்லாம் வந்து 90s kids விளையாட்டா. இப்ப உள்ள வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ் எல்லாம் விளையாண்டுருப்பாங்க. தேர்டு ஃபோர்த்து அந்த மாதிரி தான் படிப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட பப்ளிக் எக்ஸாம் கொண்டு வராங்கங்க. இப்ப வந்து நீட் எக்ஸாம் எழுத முடியாம வந்து மென்டல் பிரஷர்ல அவ்வளவு பேர் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி 3 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? 3வது படிக்கிற குழந்தைக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு எல்லாம் பப்ளிக் எக்ஸாம், 3வது படிக்கிற குழந்தை, 5வது படிக்கிற குழந்தை, கடைசி வரைக்கும் நம்ம படிக்க கூடாது, அறிவு சூன்யமாவே இருந்து செத்து போயிடணும் அப்படிங்கிற இதுலதான் செயல்பட்டுட்டு வராங்க. சரி, டாக்டர் இப்படி ஆயிடுச்சு, வக்கீல் இப்படி ஆயிடுச்சு, இன்ஜினியர்லாம் சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்ஜினியரோட சோகங்களை நான் தனியா சொல்லுமா? உங்களுக்கே தெரியாதா? எங்க போனாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. அக்கா கூட கடையில போட்டு வேலை போட்டு கொடுப்பாங்க இன்ஜினியருக்கு. ஆனா இன்ஜினியர் கம்பெனில வேலை கொடுக்க மாட்டாங்கக்கா. எங்க போனாலும் வேலை இல்ல, வேலை இல்ல, வேலை இல்ல அப்படிங்கிறாங்க. எங்க போனாலும் வேலை இல்லை இன்ஜினியருக்கு. இதுல வந்து 2 கோடி வேலையை உருவாக்கி தரேன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய உருட்டை உருட்டி தான் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. 2 கோடி வேலை இன்னைய வரைக்கும் கிடைச்ச பாடு இல்ல. கடைசியில வேலைக்கு கேட்டா போய் பஜ்ஜி போடுங்க, போண்டா போடுங்க. பஜ்ஜி போண்டா போடுறதுக்கு நான் எதுக்கு பிஇ படிக்கணும்? நான் நேரா போய் பஜ்ஜி போண்டாவே போட்டுட்டு இருப்பேனே அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அப்படிங்கிறத வந்து வேற யாரும் சொல்ல, நாட்டோட முதல்வரே சொன்னாரு. டீ ஆத்திட்டு இருந்தவரெல்லாம் வந்து மேல உட்கார வச்சா இப்படிதான் ஆகும் அப்படின்னு சொல்லுவேன். பட் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவரெல்லாம் முதன்மை அமைச்சர், அப்படிலாம் பேசிட்டு இருக்க கூடாது நம்ம.
அதனால அதை நிறுத்திக்கலாம். இந்த மாதிரி எங்க போனாலும் தொடர்ந்து வந்து மக்களுக்கு பிரச்சனை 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 பிரச்சனைன்னு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வண்டியெல்லாம் போயிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் பார்த்தாலே எனக்கு தலை வலிக்குது. எப்படிதான் வந்து பெட்ரோல் எல்லாம் அடிச்சு வண்டி ஓட்டுறாங்களோ தெரியல. அங்க நின்றுட்டு இருக்காங்க பாருங்க, லைன்ல நிக்கிறாங்க பாருங்க சாப்பாடுக்காக பசங்க. அந்த பசங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வண்டியில பெட்ரோல் போட்டு போக முடியல. சில பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட கேர்ள் ஃப்ரெண்டே இல்ல, அதுக்கெல்லாம் மோடி எதுவும் பண்ணலப்பா, மோடிக்கே அது இல்ல, அவருக்கே வாய்ப்பு கொடுக்கல, அதெல்லாம் நீங்க மோடி மேல குறை சொல்ல முடியாது. சில பேர் என்கிட்ட வண்டி இல்லைன்பாங்க. வண்டி இல்லைன்னு ஃப்ரெண்டு கிட்ட வண்டி கேட்டா அவன் பெட்ரோல் போடுறாங்கிறான். பெட்ரோல் அடிக்கலான்னு பெட்ரோல் கடைக்கு போய் நின்னா 103 ரூபா 104 ரூபா பெட்ரோல் விலை சொல்றாங்க. எவ்வளவு அடிச்சுட்டு நம்ம போக முடியுமா? இதே இப்ப வந்து கவர்னர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு எம்பி எலெக்ஷன்ல நிக்கிற தமிழிசை அக்கா வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பெட்ரோல் விலை பதை பதைக்க வைக்கிறது அப்படின்னாங்க. எப்போ 50 ரூபாயில இருந்த பெட்ரோலுக்கே பதை பதைக்க வைக்குதாமா அக்காக்கு. இப்ப 103 ரூபா வந்துருச்சுக்கா உங்க ஆட்சியில, என்னக்கா பண்றது அப்படின்னு. ஆனா அக்கா வந்து குறை சொல்ல முடியாதுங்க. அக்கா இருந்த வரைக்கும் பாஜகக்கு வந்து இஷ்டத்துக்கு முட்டு கொடுப்பாங்களே தவிர இந்த அண்ணாமலை மாதிரி கண்டபடி வாயெல்லாம் விட மாட்டாங்க. அண்ணன் வந்து இஷ்டத்துக்கு வாய் விட்டுருவாரு. நான் வந்து 2000 புத்தகங்களை படித்தேன். கோவை மாநகரத்தில் வந்து 2 டிகிரி செல்சியஸ் அதிகரித்து விட்டது, இதற்கு எதிர்கட்சி தான் காரணம். கோவையில் வந்து எல்லாருக்கும் கொசு கடிக்கிறது, இதற்கும் எதிர்கட்சி தான் காரணம். அந்த மாதிரி இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தாலும் வருவாரு. அக்கா வந்து தெளிவானவங்க, இஷ்டத்துக்குலாம் வளர மாட்டாங்க. இந்த மாதிரி அப்பப்போ வந்து 2 முட்டு கொடுத்தாங்களா போனாங்களான்னு இருந்தாங்க. ஆனா அக்காவோட அறிவுக்கு அது பாஜக இருந்திருக்க கூடாது. பாஜகவே அதை வந்து இப்படி கெடுத்துக்கிச்சு. இருந்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் ஏதோ வந்து பாஜக வந்து ஒரு நல்ல கட்சினே நம்பிட்டு இருந்தப்போ 2014 நம்பிட்டு இருந்த மாதிரி 2014 எப்படி நம்மள்ட்ட உருட்டி உருட்டி ஓட்டு வாங்கினாங்க. சீனால காட்டின பாலத்தெல்லாம் காட்டி இதுதான் வந்து குஜராத்ல இருக்க பாலம், குஜராத் மாடலே இப்படிதான் 24 மணி நேரமும் கரண்ட் இருக்கு அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு உருட்டி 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 நம்மள்ட்ட ஓட்டு வாங்கினாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும் உருட்டிட்டு இருக்காங்கங்க. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இன்னைய வரைக்கும் இந்தியா வந்து வளர்ச்சியை நோக்கி போகுது, வளர்ச்சியை நோக்கி போகுதுன்னு இருக்காங்க. அந்த மாதிரி காவி கூட்டத்துக்காகவே ஒரு சென்செக்ஸை எடுத்து வச்சிருக்கேன், இருங்க சொல்றேன். அதாவது உலக அளவில் பசி பட்டினி குறியீட்டில் இந்தியா வந்து 2014 வந்து 55வது இடத்துல இருந்துச்சு. இப்போ 107வது இடத்துக்கு போயிடுச்சு. பத்திரிகை சுதந்திர குறியீடு வந்து 140 இருந்தது, இப்ப வந்து 150 ஆயிருச்சு. மகிழ்ச்சி குறியீடு, அதாவது உலகத்துல இருக்கவங்களா சந்தோஷமா வாழ்றாங்களா அப்படின்ற பாக்குறதுக்காக ஒரு இது எடுப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா யாருக்கு முகத்திலுமே சந்தோஷமே இல்லை. அதனாலதான் 2014 117 இருந்த குறியீடு வந்து இப்ப 136க்கு போயிடுச்சு. ஊழல் குறியீடு 36ல இருந்துச்சு 2014, ஆனா இப்ப வந்து 85க்கு போயிருச்சு. எப்படி போகாம இருக்கும்? எப்படி போகாம இருக்கும்? ஊழல்லாம் வந்து லீகலைஸ் பண்ணிட்டாங்கல்ல.
லீகலைஸ் பண்ணிட்டாங்களா? அப்புறம் எப்படி போகாம இருக்கும்? தேர்தல் பத்திரம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதுல வந்து லீகலாவே வந்து எல்லா பணக்காரங்களும் போய் பிஜேபி கட்சிக்கு வந்து இவ்வளவு கோடி பணத்தை கொடுத்து வாங்கிடுறாங்க. அதுல எஸ்பிஐ வந்து வெளியில விடமாட்டேன்ட்டான். வெளில கொஞ்சம் கொஞ்சமா வர வரதான் தெரியுது. முன்னத்து நாள் போய் வந்து ஒரு பெரிய முதலாளி இவ்வளவு பணம் கொடுக்கான், அடுத்த நாள் வந்து அவன் பிளான் வந்து அப்ரூவ் பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிருக்காங்க. தேர்தல் பத்திரம் அப்படிங்கறத வந்து ஒரு லீகல் ஸ்கேமாவே பண்ணிருக்காங்க. இவங்க எல்லாம் 2G பத்தி பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவங்க. இன்னைய வரைக்கும் BSNLக்கு 5G கொடுக்காதவங்க இவங்க 2G பத்தி பேசலாமா? BSNLங்கிறது வந்து ஒரு அரசோட வந்து தொலைத்தொடர்பு நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு இன்னைய வரைக்கும் வந்து 5G அந்தஸ்து போய் வாங்குறதுக்கு ஒரு லெட்டர் எழுதி தர மாட்டாரு மோடி. ஆனா இவங்க வந்து 2G ஊழலை பத்தி பெருசா பேசுறாங்க. இவங்க ஊழலே வந்து லீகலால பண்றாங்க, இவங்க அப்படிதான் பேசுவாங்க. இது மாதிரி தொடர்ந்து நமக்கு எதிராக செயல்பட்டு இருக்கனால கோவை மாவட்டத்தில் நிற்கும் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு அப்படின்னு நான் சொல்லும் போது நீங்க எல்லாம் மனசுக்குள்ள நினைக்கிறீங்க, என்னடா அத்தனை நேரம் நல்லா பேசிட்டு இருந்த, இப்ப திடீர்னு 200 ரூபா ஊபி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட, நீயும் இது உதயசூரியனுக்கு சொம்படிக்கிற அந்த மாதிரி பேசுவீங்க, மனசுல நினைப்பீங்க, என்ன வேணா பண்ணுவீங்க. எனக்கு தெரியுது, கேக்குது, எல்லாம் கேக்குது. ஆனா வந்து நான் ஏன் இதை சொல்றேன் அப்படிங்கறத நீங்க தெளிவா புரிஞ்சுட்டு அப்புறமா இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கணும். இப்ப வந்து பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு சர்வாதிகாரத்துல நம்ம எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்கி இவ்வளவு திட்டம் சொல்லியிருக்கேன், இவ்வளவு உருட்டி உருட்டி நம்ம வந்து ஏமாத்தி வச்சிருக்காங்க. ஆனா வந்து காங்கிரசும் திமுகவும் இது வரைக்கும் இருந்த வரைக்கும் நம்ம எதிர்த்து கேள்வி கேட்க முடிஞ்சுச்சு, நம்மளால எதிர்த்து பிரச்சாரம் பண்ண முடிஞ்சுச்சு, எதிர்த்து சண்டை போட முடிஞ்சுச்சு, போராடுறதுக்காக உரிமை இருந்துச்சு. ஆனா பிஜேபி அடுத்த வந்தா போராடுறதுக்கு கூட உரிமை இருக்காது, மொத்தத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்ச மாதிரி ஆகி போயிடும். அதனாலதான் சொல்றோம் இவங்களுக்கு இது பண்ணாதீங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். திமுக வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் போன வருஷம் இதே நேரத்துல தொழிலாளர் சட்டத்துக்கு வந்து ஒரு திருத்தம் கொண்டு வந்து 8 மணி நேர வேலையை 12 மணி நேர வேலையா கட்டாயமா பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அப்ப வந்து நிறைய எதிர்ப்பு எழுந்துச்சு. ஈவன் திமுகவோட தொழிலாளர் அணியே வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடிஞ்சது. அந்த மாதிரி ஒரு இதுலதான் ஜனநாயக போக்குலதான் அவங்க இருக்காங்க. அவங்களோட தொழிலாளர் அணியா இருந்தாலும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியும். அந்த இடத்துல வந்து நம்ம எதிர்ப்புகளை மதிச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னா வந்து அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. இதுதான் இது. நாளைக்கு போராடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்கிற பயம் வந்து ஆட்சியாளருக்கு எப்பவுமே இருக்கணும். மேல அவனை ஏத்தி உட்கார வச்சு நம்ம எப்பவுமே நம்மளை கண்டு பயந்துட்டே இருக்கணும் அவன். அதை விட்டுட்டு இப்ப பிஜேபியில இருக்க மாதிரி நான் அதெல்லாம் பயந்துக்க மாட்டேன், நீ என்ன வேணா பண்ணு, நீ போராடுறதுக்கு வந்தீங்கன்னா நான் நடுவுல குழிய பறிச்சு வச்சுட்டு ஜாலியா போய் உட்காந்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எப்பவுமே உனக்கு பயம் இருக்கணும். பயம் எல்லாம் இருக்கணும்னா மேல அறிவு இருக்கணும். அது பிஜேபியில இருக்கவங்களுக்கு இருக்கான்னு தெரியல.
அதனால அவங்களுக்கு பயம் எல்லாம் எதிர்பார்க்கறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனா எப்பவுமே பயத்துல இருந்தாதான் வந்து குறைந்தபட்சம் பெயரளவுலையாவது நமக்கு ஜனநாயகம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். அது வந்து திமுக இருக்கு. நாளைக்கு இந்தியா கூட்டணியே ஆட்சி அமைச்சாலும் அந்த பயம் அவங்களுக்கு இருக்கும். அப்ப ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா இதே கொடியை பிடிச்சிட்டு நாங்க ரோட்ல நின்று போராடுவோம், போராட்டம் பண்றதுக்கு நாங்க இருப்போம். ஆனா அதே பிஜேபி வந்துருச்சுன்னா போராட்டம் பண்ண நாங்க இருக்க மாட்டோம், கம்பி எண்ணிட்டு இருப்போம், 1 2 3 சாரே புடிச்சிட்டு போய் உள்ள போட்டுருவாரு, அவ்வளவுதான். ஏன்னா அந்த அளவுக்கு சட்டத்தை கொண்டு போய் மாத்திருவாங்க. அப்படிதான் போயிட்டு இருக்கு. நீங்க அப்ப கூட யோசிக்கலாம், நிறைய வேற கட்சி இருக்காங்க, நான் ஏன் திமுக போடணும், திமுக என்ன நல்லா செஞ்சாங்க, நாங்க மாற்றத்தை நோக்கி போறோம் அப்படின்னு சொல்லி நாதக அண்ணன் சீமான் அப்படின்லாம் சொல்லிட்டு போனீங்கன்னா அண்ணன் என்ன சொல்றாருன்னு எனக்கு இன்னைய வரைக்கும் புரியல. ஒவ்வொன்றும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பாரு. நம்ம இத்தனை நாளா அவரை பிஜேபியோட பி டீம்னு சொன்னா அண்ணன் வந்து சொல்றாரு அண்ணாமலையே என் ஆளுப்பா, பிஜேபியே என்னோட பி டீம் அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கு, சாயம் எடுத்த கட்சி மாதிரிதான் இருக்கு. அவங்க வந்து கிருஷ்ணர்னா இவர் வந்து திருமாலுன்பாரு, அவங்க வந்து நாங்க ரத யாத்திரைன்னா இவர் வந்து முருகனுக்கு வேல் யாத்திரை அப்படின்பாரு. கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி சாயம், ரெண்டு பேரும் ஒரே சாயல் எடுத்து வச்ச கட்சி மாதிரிதான் இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க நாத்தாக்கு வந்து வாக்களிக்க விரும்புறீங்களா அப்படிங்கறத யோசிச்சுக்கோங்க. நம்ம வந்து பேருக்கு பின்னாடி ஜாதி பேரு சேர்த்துறத வந்து ரொம்ப நாளா வந்து போராடி அதை வந்து பண்ணாம இருக்கோம். இன்னைக்கு ஏன் வடநாடுகள்ல இன்னும் ஜாதி பேரை சேர்த்துட்டு இருக்காங்க. மோடி அப்படிங்கறத ஜாதி பேரு தான். ஆனா இந்தியால தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஜாதி பேர் சேர்த்துடல. அண்ணன் வந்து திருப்பி வந்து குடிபெருமை அப்படின்னு சொல்லி பின்னாடி சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு ஆட்களுக்கு போட போறீங்களா அப்படிங்கறத முடிவு பண்ணிக்கோங்க. அதுவும் இல்ல நான் நோட்டாக்கு போட போறேன் அப்படின்னீங்கன்னா நோட்டாக்கு பின்னாடி எல்லாரும் ஒரு பெரிய வந்து ஒரு பின்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்கீங்க. நோட்டாக்கு போட்டா வந்து நோட்டா ஜெயிச்சிருச்சுன்னா கவர்னர் ஆட்சி கொண்டு வந்துருவாங்க, பிரசிடென்ட் ஆட்சி கொண்டு வந்துருவாங்க, இல்லைன்னா அப்ப தேர்தலில் நின்று எந்த கட்சியுமே இனிமே நிக்க விட மாட்டாங்க. அந்த மாதிரி பின்பம் எல்லாம் வந்து ரொம்ப தப்பு. 49 ஓல அந்த மாதிரி எதுவுமே சொல்லல. 99 பேர் ஒரு இதுல வந்து நோட்டாக்கு ஓட்டு போட்டு ஒருத்தர் வந்து வேற கட்சிக்கு ஓட்டு போட்டாருன்னா அந்த வேற கட்சிக்கு ஓட்டு போட்டவர் தான் வந்துருவாங்க. அதனால நோட்டாக்கு ஓட்டு போடுறேன்ற இதெல்லாம் வந்து விட்டுருங்க. இல்ல அதிமுக ஓட்டு போடுவீங்கன்னா எந்த அணிக்கு ஓட்டு போடுவீங்கிறது யோசிச்சுக்கோங்க. ரெட்டை இலை இல்லையா, இல்ல ஓபிஎஸ் வந்து விவசாய சின்னத்துல நிக்கிறாரு அதுக்கா, இல்ல டிடிவி தினகரன் அண்ணா வந்து இதுல நிக்கிறாரு பிஜேபியோட சேர்ந்து நிக்கிறாரு அதுவா அப்படின்னு நீங்க உங்க கன்ஃபியூஷன் எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது உங்க பாடு. இவ்வளவு இது பிரச்சனைக்கு நடுவுல தான் கேட்க வேண்டியதா இருக்கு. அதனால எனது அருமை வாக்காளர் பெருமக்களே, இந்த கோவை தொகுதியில நிக்கிற கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பிஜேபியை தெருவிலும் தோற்கடிப்போம், தேர்தலிலும் தோற்கடிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.